Neerodai சகாக்களுக்கு வணக்கம். நான் இதுவரை படித்திராத புத்தகத்தை எனக்கு பரிசளிப்பவனே என்னுடைய சிறந்த நண்பன் அப்படின்னு ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லுவார். நம்ம எல்லாராலையும் எல்லா புத்தகங்களையும் படிக்க முடியாது. நாம படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கான கால நேரமும் சூழலும் நமக்கு அமையாது. நாம படிக்கிற அந்த ஒரு சில புத்தகங்களையும் நம்மளோட நண்பர்களோட பகிரும்போது அவங்களுக்கு அது ஒரு புது அனுபவமா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நான் படிச்சு ரசிச்ச ஒரு சிறுகதையை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் பேரு பொள்ளாச்சி அபி. இவங்களோட புத்தகத்தின் பேரு பாட்டையா. இந்த பாட்டையா அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து மகிழம்பூ அப்படிங்கிற ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். திண்டுக்கல் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு கணேசன். அவர் அப்படி போகும்போது அவரோட அலைபேசிக்கு ஒரு அழைப்பு வருது. எடுத்து பார்த்தா கமலம் ஃபைனான்ஸ்னு இருக்கு. அந்த பேரை பார்த்ததுமே அந்த மாலை நேரம் வீசுற குளிர்ந்த காற்று கூட மறைஞ்சு போய் அவருக்கு வேத்து ஊத்த ஆரம்பிச்சிருது. இந்த போனை எடுத்து என்ன பதில் சொல்ல அப்படின்னு அவர் யோசிக்கும் போதே அவரோட சிந்தனையில இன்னொரு நினைவும் வருது. நல்ல வேலை, என் நல்ல நேரத்துக்கு இந்த போனு இப்பவே வந்துருச்சு. இன்னும் 5 நிமிஷத்துல நான் வீட்டுக்கு போயிருவேன். அதுக்கப்புறம் இந்த போன் வந்துருந்துச்சுன்னா என்னோட மனைவி நளினி என்னை திட்டி தீத்திருப்பா. அவ கூட சேர்ந்துட்டு என்னோட பசங்க 2 பேரும் கத்தி கூப்பாடு போட்டிருப்பாங்க. இப்பவே வந்தது ஒரு வகையில நல்லதுதான் அப்படின்னு அவரை நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த அழைப்பு கட்டாகுது. பேசாம நாமளே திரும்ப அழைச்சு இன்னும் கால அவகாசம் கேட்டா என்ன என்ன சொல்லி கேட்கறது? ஏற்கனவே அம்மாவோட மருத்துவ செலவு, பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியல, பிள்ளைங்களோட படிப்பு செலவு, வேலைக்காக முன்பணம், இப்படி ஏகப்பட்ட காரணத்தை சொல்லி தள்ளிக்கிட்டே போயாச்சு. இதுக்கப்புறம் தவணை கேட்டா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. கடனை அடைக்கிறத தவிர வேற வழியே இல்லை. என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாரு கணேசன். இப்போதைக்கு இந்த கடனை அடைக்கிறதுக்கு யாருக்கிட்ட போய் பணம் கேட்கலாம்? நிச்சயமா நளினி கிட்ட கேட்கவே முடியாது. ஏன்னா அடுத்தவங்களுக்கு வாங்கின கடனுக்காக நான் ஏன் என் நகையை அடமானம் வைக்கணும் அப்படின்னு கோவப்படுவா. அவ கூட சேர்ந்துகிட்டு என் பசங்க 2 பேரும் அடுத்தவங்களுக்காக சாட்சி கையெழுத்து போட்டுட்டு இப்படி கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி என்ன திட்டுவாங்க. அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. இந்த கடனை நான் எனக்காக வாங்கல, என் கூட அலுவலகத்துல பியூனா வேலை பார்க்குற சபேசனுக்காக தான் வாங்கினேன். திடீர்னு ஒரு நாள் அவருக்கு மாரடைப்பு வரவும் அலுவலகத்துல இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் ஒண்ணு அவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனோம். மருத்துவமனையில ஏகப்பட்ட செலவு. அந்த செலவுகள்ல பெரும்பான்மையானதை அலுவலகமே ஏத்துக்கிட்டாலும் மிச்சம் இருக்கிற செலவுக்கு கையை கடிச்சுக்கிட்டு நின்னாரு. வேற வழி இல்லாம ஒரு நிதி நிறுவனத்துக்கிட்ட இருந்து வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. வட்டிக்கு கடன் கொடுக்க ஜாமீன் கையெழுத்து கேட்டாங்க. நண்பர்கள் யாரும் முன்வராத காரணத்தால கணேசனே முன் வந்து கையெழுத்த போட்டாரு. அப்படி வாங்கின பணம் சபேசனுக்கு உதவுச்சோ இல்லையோ, சபேசனோட அம்மா மருத்துவ செலவுக்கும் குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கும் மனைவியோட வீட்டு செலவுக்கும் சரியா வந்துச்சு. ஆனா அந்த கடன் சபேசனை தான் காப்பாத்தல. அவரு மரணம் அடைஞ்சிட்டாரு. ஆனா அவருக்காக வாங்கின கடன் மட்டும் இன்னும் உயிரோட இருக்கு. அந்த கடனுக்காக தான் கிட்டத்தட்ட 2 வருஷமா கணேசன் வட்டி கட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த வட்டி கழுத்தை நெரிச்சு இப்போ திணற அடிச்சுக்கிட்டு இருக்கு. யாருக்கிட்ட கேட்க இந்த முதல்ல அடைக்கிறதுக்குன்னு அவர் யோசிக்கும் போதே அவரோட நினைவுல வர்றது பிரேமாவும் ரவியும் தான். பேசாம அவங்க கிட்டேயே கேட்டுடலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் ஏதாவது பண தேவைகள் வந்ததுன்னா அவங்க கிட்ட தான் உதவி கேட்பாரு. ஆனா அதெல்லாம் சின்ன சின்ன தொகை, இது கொஞ்சம் பெருசு. 1 லட்சத்தை அவங்க கிட்ட எப்படி கேட்கறது அப்படின்னு தயக்கத்தோடையே சாலையில ஒரு ஓரமா நிக்கிறாரு. நின்று பிரேமாவுக்கு ஃபோன் போடுறாரு. பிரேமாவும் அழைப்பை ஏற்கிறாங்க.
வழக்கமான நலம் விசாரிப்புகளை முடிச்சதுக்கு அப்புறமா, பானு மக கல்யாணத்துக்கு நீ எப்ப வரப்போற? நான் முத நாளே என் குடும்பத்தோட வந்துருவேன், நீயும் வந்துருவதானே அப்படின்னு கேக்குறாரு கணேசன். ஆமா, நானும் முத நாளே வந்துருவேன், ஆனா கொஞ்சம் தாமதமா தான் வருவேன். அன்னைக்கு எனக்கு இன்னொரு கல்யாண வீடு இருக்கு, அங்க போய் தலையை மட்டும் காட்டிட்டு இரவு உங்க கூட வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பிரேமா. பிரேமா கிட்ட மெல்லமா தன்னோட கடன் விஷயத்த சொல்றாரு. எனக்கு ஒரு 1 லட்சம் தேவைப்படுது, கடன் ஒண்ணு கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கு, தினமும் போன் போட்டு அந்த கடன்காரன் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லவும், கடனா? நான் போன வாரம் தான் நளினி கிட்ட பேசினேன், அவ கடன் இருக்குன்னு எதுவும் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டாங்க பிரேமா. அவளுக்கு தெரியாம வாங்கின கடன் இது, இதை எப்படியாவது அடைக்கணும், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதுக்காக கடன் வாங்கணும், என்ன காரணத்துக்காக கடன் வாங்கினேன் அப்படிங்கிற விவரத்தை சொல்றாரு. இதை கேட்டதும் எதிர்பக்கம் இருக்கிற பிரேமா ஒரு நிமிஷம் அமைதியாயிட்டாங்க. நீண்ட பெருமூச்சுக்கு அப்புறமா, படிக்கிற காலத்துல இருந்தே உனக்கு இதே வேலையா போச்சு, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போய் யாருக்காவது உதவி செய்கிறது, அதால பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது, அப்புறம் உன்னைய யாராவது காப்பாத்துறதுக்காக வர வேண்டியது இருக்கு. என்னைக்குதான் நீ திருந்த போற? வளர்ந்து கல்யாணம் முடிச்சு 2 பசங்களையும் பெத்தாச்சு, இப்ப கூடவா உனக்கு பொறுப்பே வராது அப்படின்னு சொல்லி படபடன்னு பொரிய ஆரம்பிச்சாங்க பிரேமா. அதெல்லாம் விடு, நீ அந்த பேச்செல்லாம் இப்ப இழுக்காத, எனக்கு பணம் தேவைப்படும், உன்னால உதவ முடியுமா முடியாதா? என்கிட்ட எங்க பணம் இருக்கு? நானே இப்பதான் என் மவ கல்யாணத்தை முடிச்சிருக்கிறேன், PF பணம் எல்லாமே கல்யாணத்துக்கே போயிருச்சு, மிச்ச மீதி செலவுக்கும் கையில இருந்த இருப்பு தொகையும் காலியா போயிருச்சு, என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு கண்டிப்போட சொல்றாங்க பிரேமா. அப்போ நான் ரவி கிட்ட கேட்டு பாக்கட்டுமா? மெல்லமா கேக்குறாரு கணேசன். நீ ரவி கிட்ட கேளு, ஆனா நான் நிச்சயமா ரவிக்கு போன் போட்டு உனக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருவேன். என்ன நீ இப்படி சொல்ற? நீயும் பணம் கொடுக்க மாட்டக்க, கொடுக்கறவனையும் கொடுக்க விட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் தான் உங்ககிட்ட வாங்குற பணத்தை ஒழுங்கா குடுக்கறேன்ல அப்படின்னு சொன்னாரு கணேசன். கிழிச்ச, நீ குடுக்கற லட்சணம் தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு படக்குன்னு சொல்லவும் கணேசன் ஒரு நிமிஷம் அமைதியாயிடுறாரு. இதுவரைக்கும் வாங்கின கடன்ல கணேசன் அவருக்கு ஞாபகம் இருக்கிறத மட்டும்தான் திரும்ப கொடுத்திருக்கிறாரு. மிச்சத்தை அவங்களும் கேட்டுக்கிட்டதுல இவரும் கொடுக்கறத பத்தி யோசிச்சதும் கிடையாது. இப்ப என்ன செய்ய, வேற வழியே இல்ல, நான் ரவி கிட்ட கேட்க தான் போறேன் அப்படின்னு மறுபடியும் பிரேமா கிட்ட சொல்றாரு. நீ கேளு, ஆனா நான் கண்டிப்பா போன் போட்டு ரவி கிட்ட பணத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவேன் அப்படின்னு மறுபடியும் உறுதியோட சொல்றாங்க பிரேமா. நீ சொல்றத சொல்லு, நான் கேக்குறத கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இணைப்ப துண்டிச்சிட்டாரு கணேசன். என்ன செய்யன்னு யோசிச்சு யோசிச்சு தலைவலியே வந்துருது. ஒரு டீ கடையில ஓரமா நின்று டீயை குடிச்சுக்கிட்டே ரவிக்கு போன் போடுறாரு. போனு போகவே இல்லை. நம்பர் பிஸின்னு வரோமே, நிச்சயமா பிரேமா தான் போன் போட்டு சொல்லுவா, அவளுக்கு என்ன அவசரம், அதுக்குள்ள போன் போட்டு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு முணங்கிக்கிட்டே திரும்பவும் போனை போடுறாரு. இந்த முறை ரவி அழைப்பை ஏற்கிறாரு. வழக்கமான நலம் விசாரிப்புகளுக்கு அப்புறமா, பானுவோட மக கல்யாணத்துக்கு நீ எப்ப வரப்போற அப்படின்னு கணேசன் கேக்குறாரு. நானும் முத நாள் இரவே வந்துடுறேன் அப்படின்னு ரவி சொல்லவும், பிரேமா உனக்கு எதுவும் போன் போட்டாளா? இல்லையே, அவ எனக்கு எதுவும் போன் போடலையே அப்படின்னு ரவி சொல்லவும் இப்போ கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு தன்னோட கடன் விஷயத்த மெதுவா சொல்றாரு. இதை கேட்கவுமே ரவிக்கு கோவம் வந்துடுது. உன்னோட இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் இப்படி பொறுப்பு இல்லாம ஏதாவது ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டு இருக்க. நல்ல வருமானம் வருது, 2 பசங்களும் வளர்ந்துட்டாங்க, அவங்களும் வேலைக்கு போறாங்க, நிம்மதியா உன்னால வாழவே முடியாதா, ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. என்னால இப்போதைக்கு எதையும் உறுதியா சொல்ல முடியாது, ஒரு 2 நாள் பொறு, என்னால பணம் ஏற்பாடு பண்ண முடிஞ்சா உனக்கு நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. பிரேமா கிட்ட இருந்தும் ரவி கிட்ட இருந்தும் உறுதியான எந்த ஒரு தகவலும் வரல அப்படின்னதும் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போய் போனை வச்சுட்டு வீட்டை பார்க்க போறாரு. திரும்பவும் அழைப்பு வருது அந்த ஃபைனான்ஸ் கம்பெனில இருந்து. ஃபோனை எடுத்து இன்னும் 2 நாள்ல நான் உங்களுக்கு பணம் தந்துடுறேன், நீங்க அப்பல ஃபோன் போடும்போது நான் பைக்ல வந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு கணேசன். 3வது நாள் ஃபைனான்சர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. நீங்க நேத்தே வர்றதா எங்க மேனேஜர் சொல்லியிருந்தாரு, ஆனா நீங்க வரல, இன்னைக்காவது நீங்க வந்துருவீங்களா கண்டிப்பா அப்படின்னு கேக்குறாரு அந்த ஆபீஸ்ல இருந்து பேசினவர். நான் இன்னைக்கு மத்தியானம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அழைப்பா துண்டிச்சிட்டாரு. எதுக்காக கூப்பிட்டுருப்பாரு, என்ன விஷயமா கூப்பிட்டுருப்பாரு, எனக்கு எதுவும் வக்கீல் நோட்டீஸ் கொடுக்க போறாரா, நான் ஒழுங்கா பணம் கட்டல அப்படின்னு. நளினிக்கும் என்னோட மகன்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்னை திட்டி தீர்த்துருவாங்க, நான் என்ன செய்ய, பேசாம மத்தியானத்துக்கு மேல விடுமுறை எடுத்துட்டு அவர் காலில் கையில விழுந்தாவது இன்னும் 2 மாசம் கால அவகாசம் கேட்க வேண்டியதான், வேற வழியே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்ட கணேசன் மேனேஜர் கிட்ட போய் மத்தியானத்துக்கு மேல விடுப்பு கேட்கிறாரு. அவரும் விடுப்பு கொடுக்குறாரு. விடுப்பு எடுத்துட்டு ஃபைனான்ஸ் கம்பெனியை பார்க்க வராரு. நேரா ஃபைனான்ஸ் கம்பெனியில மேனேஜர் ரூம்குள்ள போய் உட்கார்ந்தா அங்க அவர் ஒரு டாக்குமெண்ட்டை கையில எடுத்து கொடுத்துட்டு உங்களோட கடன் முழுவதும் அடைஞ்சிட்டுன்னு சொல்றாரு. என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியாம திகைச்சு போய் பாக்குறாரு கணேசன். 2 நாளைக்கு முன்னாடி ரவின்னு ஒருத்தர் பேசினாரு. அவர் பேசின மாதிரியே அடுத்த நாள் காலையில ஒரு கொரியர் வந்தது. அந்த கொரியர்ல பிரேமா ரவி அப்படின்னு 2 பேர்ல 2 செக்கு இருந்துச்சு. அந்த செக்ல முழுவதும் உங்க கடனும் கடனோட சேர்த்து வட்டிக்கும் மொத்த தொகையும் இருந்துச்சு. உங்க கடன் முழுவதுமா அடைச்சிட்டு அதுக்கான பத்திரத்தை உங்ககிட்ட ஒண்ணு கொடுத்துட்டு இன்னொன்னு அவங்களுக்கும் அனுப்ப சொன்னாங்க. அவங்களுக்குள்ளதை நாங்க நேத்தே அனுப்பிட்டோம், உங்களுக்குள்ளதை கொடுக்கறதுக்காக தான் நாங்க நேத்தையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கோம், அதனாலதான் உங்களுக்கு நான் ஃபோன் போட்டேன் அப்படின்னு விவரமா சொல்றாரு மேனேஜர். நன்றிங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு கூட பேச்சு இல்லாத அளவுக்கு திக்குமுக்காடி போயிடுறாரு கணேசன். மறுநாள் கல்யாண வீடு, நண்பர்கள் எல்லாரும் ஒன்னா கூடி உட்கார்ந்து அந்த மகிழம்பூ மரத்துக்கு கீழே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கணேசன் தான் கேக்குறாரு, நாம 3 பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? செல்ஃபியா? நான்லாம் மாட்டேன், செல்ஃபில என் முகம் கொஞ்சம் கூட நல்லா இருக்காது அப்படின்னு பிரேமா சொல்லிட்டு, ஒரு நிமிஷம் பொறு, நான் என் கணவரை கூப்பிட்டு போட்டோ எடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி தூரமா நின்ன தன்னோட கணவர் அக்பரை கூப்பிடுறாங்க. அவரும் வந்து கேமரா வழியா 3 பேரையும் பாக்குறாரு. 3 பேரும் இடைவெளி விட்டு வரிசையா நிக்கிறாங்க. என்ன நீங்க 3 பேரும் எப்படி நிக்கிறீங்க? பிரேமா நீ வா நடுவுல நில்லு, மத்த 2 பேரும் சைட்ல நில்லுங்க, ஒன்னா கையை பிடிச்சிக்கிட்டு நில்லுங்க. உங்களோட 40 வருஷ அழகான நட்பை நான் எப்படி புகைப்படமா எடுத்து தாரேன்னு பாருங்க. முழு புகைப்படம் ஒண்ணு, அரை புகைப்படம் ஒன்னா நான் எடுக்க போறேன், எங்க நில்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புகைப்படம் எடுக்கிறாரு. இவங்களோட அந்த நட்பின் வாசம் மகிழம்பூவோட கலந்து அந்த மண்டபம் பூரா வீச ஆரம்பிச்சது. நீங்கள் இதுவரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தது பொள்ளாச்சி அபி அவர்கள் எழுதிய பாட்டையா அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து மகிழம்பூ அப்படிங்கிற கதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொன்ன நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன்.